Day 2 Sri Lanka.
Hi friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சிகிரியா பற்றி தான். சிகிரியா வந்து ஸ்ரீலங்காவில் இருக்க ஒரு மலைக்குன்று தான். இது வந்து பல அற்புதங்களையும் பல ஆச்சரியங்களையும் பல பாதுகாப்பு அம்சங்களையும் கொண்ட ஒரு மலைக்குன்று தான் சிகிரியா. இந்த அற்புதமான சிகிரியாவை ஏன் உருவாக்கப்பட்டது, எப்படி உருவாக்கப்பட்டது, எதனால் உருவாக்கப்பட்டது, யாரால் உருவாக்கப்பட்டது, இந்த சிகிரியாவை பற்றி பல கட்டுக்கதைகளும் பல புராண கதைகளையும் உலாவிட்டுருக்கு. வாங்க இதை பற்றியான கிளியராக இந்த வீடியோவில் பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன். யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன்.
ஸ்ரீலங்காவில் ஃபுல்லாக டே ஒன்னை கண்டியை ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு நாங்கள் அடுத்து அந்த நைட்டு ஸ்டே பண்ண இடம் தான் இந்த சுஸ் ரெசிஸ்டன்ஸ். இந்த சுஸ் ரெசிஸ்டன்ஸ் வந்து எங்களுக்கு நல்லா வேல்யூ பேக்கிங்னு சொல்லலாம். ஜஸ்ட் அந்த டே ஒன்னை முடிச்சுட்டு நைட்டு தூங்குறதுக்காகன்னு சொல்லிட்டு தான் இந்த ஹோட்டல் போட்டிருந்தோம். ஆனால் எங்களுக்கு சூப்பரான டிஸ்கவுண்ட்டில் சூப்பரான 3 ஸ்டார் ஹோட்டலே கிடச்சிருந்துச்சி. அங்கே நல்லா கார்டன்லாம் ப்ராப்பராக நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. அந்த ஹோட்டலில் ரிசப்ஷனும் சூப்பராக இருந்துச்சு. ரூம் பார்த்தா ஸ்டார் ஹோட்டல் ரேஞ்சில் நல்லா கிளியராக இருந்துச்சு. இந்த ஸ்விம்மிங் பூல்லாம் பார்த்திங்கன்னா கூட ஸ்விம்மிங் பூல்லாம் நல்லா நீட்டாக வெல் மெயின்டைனாக நல்லா ஹைஜீனிக்காக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. கிட்ஸ் எல்லாம் நல்லா ஸ்விம் பண்ணுறதுக்கு நல்லாவே இருந்துச்சு இந்த ஹோட்டல். ஹோட்டல்லேருந்து சிகிரியா போகிறதுக்கு கிட்டத்தட்ட 2 ஹவர்ஸ் ஆகும். அதனால் நம்ம இயர்லி 7 o'clock plan பண்ணியிருந்தோம். கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. ஹோட்டல்லேருந்து கிளம்புறதுக்கே கிட்டத்தட்ட 8:30க்கு மேலே ஆகிடுச்சு. டே 2வில் நாங்கள் மொத்தம் 2 பிளேஸை கவர் பண்ணியிருந்தோம். ஒன்று சிகிரியாவோட லைன் ராக்கும், இன்னொன்று சிகிரியாவோட லைன் ராக் ஃபஸ்ட் ஹாஃப் முடிச்சுட்டு செகண்ட் ஹாஃப் நாங்கள் ஃபஸ்ட்டாக பிளான் பண்ணது சிகிரியாவோட வில்லேஜ் டூர். நாம் இப்போ இந்த வீடியோவில் சிகிரியாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். கிமு 477 ஆண்டு அந்த காலகட்டத்தில் தாதுதேச மன்னனுக்கு வந்து பார்த்திங்கன்னா 500 மனைவிமார்கள் இருந்தாங்க. அதில் இரண்டாவது ஒய்ஃபுக்கு பிறந்தவன் தான் காசியப்ப மன்னன். அவர் தான் மூத்தவரும் கூட. ஆனால் இவருக்கு ஒரு முதல் மனைவிக்கு பிறந்த ஒரு தம்பி ஒருத்தர் இருக்கான். அவன் பேர் வந்து முகலன்னு சொல்லிட்டு. காசியப்ப மன்னர் பார்த்திங்கன்னா ஒரு தாழ்த்த குலத்தை சேர்ந்தவர். அந்த தாழ்த்த குலத்தை சேர்ந்தவர்ன்றதுனால தாதுசேத மன்னன் என்ன பண்ணார், தனது அரியணையை அடுத்த இளைய மகனான முகலனுக்கு தர ஆசைப்பட்டார். முகலன் பார்த்திங்கன்னா வீரத்திலே ரொம்ப சிறந்தவனா. இதை கேள்விப்பட்ட காசியப்ப மன்னன் தன் தந்தையையே கொலை பண்ணிட்டு அவனோட அரியணையில் காசியப்ப மன்னன் உட்கார்றான். அது மட்டும் இல்லாமல் முகிலன் உயிரோடு இருந்தால் நமக்கு எப்படினாலும் உயிருக்கு ஆபத்து வரும்னு சொல்லிட்டு அவன் முகிலனையும் கொலை பண்ண ட்ரை பண்ணுறான். ஆனால் முகிலன் அந்த நாட்டை விட்டு தென்னிந்தியாவை நோக்கி ஓடி போயிடுறான். ஓடி போகிறதுக்கு முன்னால் அவன் ஒரு சபதத்தை எடுத்துகிட்டு போகிறான். திருப்பின்னு ஒரு தென்னிந்தியாவில் பல படைகளை உருவாக்கி வந்து நான் கண்டிப்பாக காசி உன்னை வந்து கொல்லுவேன் அப்படின்ற ஒரு பெரிய சபதத்தை எடுத்து அங்கேருந்து போனதாக புராணங்கள் சொல்லுது. அப்போது இதை வந்து காசியப்ப மன்னன் என்ன நினைக்கிறான்னா, முகிலன் எப்போனாலும் திரும்பி வந்து நம்மளை சாகடிப்பான் அப்படின்றதுனால பாதுகாப்பான ஒரு பிளேஸை அவன் சிகிரியா மலையை அவன் அமைச்சுக்கிட்டான்.
அதுக்கான ஒரு
ஃபைனலாக நாங்கள் சிகிரியா வந்து ரீச் ஆகிட்டோம். கண்டியிலேருந்து சிகிரியா வரத்துக்கு கிட்டத்தட்ட 2.5 மணி நேரத்துக்கு மேலே ஆகிடுச்சு. வந்த உடனே வெளியே கைட்ஸ் எல்லாம் இருந்தாங்க. உள்ள ஹிஸ்ட்ரி தெரிஞ்சுக்கிறதுக்காக நாங்கள் கைட்ஸை பேசியிருந்தோம். கைட்ஸு பார்த்திங்கன்னா ஒரு 30 USD கேட்டாங்க. நாங்கள் ஒரு பேரம் பேசி 20 USD பேசினோம். அப்புறம் உள்ள டிக்கெட் எடுத்துகிட்டு அப்படியே உள்ளே வரோம். டிக்கெட்டோட காஸ்ட்டு பார்த்திங்கன்னா பர் அடல்ட்ஸுக்கு 35 USD, கிட்ஸுக்கு வந்து 7 இயர்ஸுக்கு கீழே ஃப்ரீ. சிகிரியா என்ட்ரி ஆனோன்னு உள்ளே ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து வாட்டர் கார்டன். அந்த வாட்டர் கார்டன் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வாட்டர் கார்டனும் ஒவ்வொரு ஆழத்தில் இருக்கும். இப்போ எதிரிகள் யாருன்னா வந்தாங்கன்னா அது என்ன ஆழம்னே பார்க்க முடியாமல் ஒன்று சில வாட்டர் கார்டன் பார்த்தா தரை மட்டத்தில் இருக்கும், சிலது வந்து 4 அடி இருக்கும், சிலது வந்து 7 அடி ஆழத்தில் இருக்கும். அப்போ அதை கிராஸ் பண்ணி வரத்துக்கு அவங்களுக்கு லேட் ஆகும் இல்லையா? அப்போ அந்த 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 டைமை யூஸ் பண்ணி காசியப்ப மன்னன் அவங்கள அழிக்கிறதுக்காக இப்படி ஒரு அரேஞ்ச்மெண்ட்டை ரெடி பண்ணி வச்சு காசியப்ப மன்னன் அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பாதுகாப்பு அம்சத்தையும் ரெடி பண்ணி வச்சுருந்தான். சிகிரியா மலையை சுற்றி என்ன ஆகும்னா ஒரு குளங்களை அமைச்சு வச்சுருந்தான். அந்த குளங்களில் பெரிய பெரிய ராட்சச முதலைகளை வந்து வளர்த்து வச்சுருந்தான். அப்படியே எதிரிகள் யார் வந்தாலும் இந்த முதலைகளால் கடிப்பட்டு சாக வேண்டியிருக்கும். இல்லை, இது வந்து ஒரு நேச்சுரலாக அது உருவாக்கப்பட்ட ஒரு வாட்டர் ஃபவுண்டன். இது எப்படின்னா, எப்போ வந்து சிகிரியா மலையில் அதிகப்படியான மழை பெய்யுதோ அந்த மழை அங்கேருந்து அந்த ஹெட்டிலேருந்து அப்படியே வரும்போது ப்ரெஷரைஸ் வரும்போது கீழே இருக்க அந்த ஜாலிகளில் இருக்க அந்த தோரங்கள் வழியாக அந்த வாட்டர்லாம் நல்லா பீச்சிக்கிட்டு அடிக்குமா. இந்த பீச்சிட்டு அடிக்கும்போது அந்த வாட்டரோட ஃபவுண்டனோட ஹைட்டை பொறுத்து மலையில் எந்த அளவுக்கான மழை பெஞ்சிட்ருக்குன்னு சொல்லிட்டு கணிச்சுப்பாங்களாம். அப்போ அதை பொறுத்து தான் மலைக்கு போகலாமா வேணாமான்னு சொல்லிட்டு.
முடிவு எடுப்பாங்களாம்.
அதே மாதிரி அளவுக்கு அதிகமான மழை பொழிவு இருந்தாலும் அங்கே ஃப்ளட்டிங்னு ஒன்று ஏற்படாது. ஏன்னா அதோட அண்டர் வாட்டர் மேனேஜ்மெண்ட் லெவலோட சிஸ்டம் வந்து அந்த அளவுக்கு நவீனத்துவமாக அங்கே அந்த காலத்துலேயே இருந்திருக்கு. அப்புறம் இந்த பக்கம் ரைட் ஹேண்ட் சைடு பார்த்திங்கன்னா யானை வடிவிலான நேச்சுரலாக அமைஞ்சிருக்க ஒரு ராக்கை நீங்கள் பார்க்கலாம். இது சிங்கிள் ராக்கு, யானை ஷேப்பில் இருக்கும். இப்போது நாம் வித்துன்னு கூட இந்த சிகாரி மலை ஏற ஆரம்பிக்கலாம். ஆக்சுவலாக இந்த சிகாரி மலை வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் இந்த ஐட்னரியில் ஆட் பண்ணவே இல்லை. ஏன்னா கிட்ஸ் வச்சுருக்கோம் இல்லையா, கிட்ஸு வந்து 5 இயர்ஸ்ன்றதுனால இது வந்து ஒரு 1200 படிக்கட்டு ஏறத்துக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் நிறையா கமெண்ட்ஸ் எல்லாம் படிச்சிருந்தோம். அதனால் இந்த ஐட்னரியிலேருந்து நான் வந்து இந்த சிகாரி மலையை எடுத்திருந்தேன். ஆனால் என் கூட வந்திருந்த இன்னொரு ஃபேமிலிக்கு அந்த சிகாரி மலையை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அதனால் அவங்களுக்காக தான் இந்த ஐட்னரியில் போட்டாங்கன்னா அந்த ஃபேமிலியோட குழந்தை வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 இயர்ஸ் ஓல்டுன்னு வச்சுக்கங்களேன். ஆனால் வித்தின் ஜஸ்ட் 5 இயர்ஸ் தானே, அவன் நடக்க மாட்டான்றதுனால நாங்கள் வந்து பெருசாக இந்த சிகாரி மலை இன்ட்ரெஸ்ட்டு காட்டலை. ஆனால் வித்துன் நடக்க மாட்டான்னு தான் நினச்சோம். ஆனால் அவன் வந்து அவன் நடந்த விதமே வேறு வேறு லெவலில் இருந்துச்சு பாருங்களேன். எப்படி நடக்கிறான் பாருங்கள்.
ஏறிடலாம்ப்பா, ஏறிடலாம்ப்பா.
ஏறிடலாம்பா ஏறிடலாம்பான்னு சொல்லிட்டு யாருக்காக இந்த சிகாரி மலையை வந்தோமோ கடைசியாக அவங்களால ஏற முடியாமல் 50%லேயே பேக் அடிச்சிட்டாங்க. அவங்கள பேக் அடிச்சுட்டு, ஏன்னா அவங்களுக்கு கால் வந்து ட்விஸ்ட் ஆகிடுச்சு. அவங்களால அதுக்கு மேலே நடக்க முடியல பாவம். அப்படியே ட்விஸ்ட் ஆகிட்டு அங்கேயே உட்காந்துட்டாங்க. சுத்தமாக நடக்க முடியல. 50% தான் வந்தாங்க. அதுக்கப்புறம் நடக்க முடியாமல் அவங்க வந்துட்டாங்க. அப்புறம் நாங்கள் இவ்வளோ தூரம் வந்துட்டு எங்களுக்கு திருப்பி பேக்கு போகிறதுக்கும் பெருசாக இன்ட்ரெஸ்ட். ஏன்னா எங்கள் அந்த இவ்வளோ தூரம் வந்துட்டோம், எங்களுக்கு இன்னும் அந்த க்யூரியாசிட்டி ரொம்ப அதிகமாக இருந்துச்சு, அதை பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு. அதனால் நானும் என் ஒய்ஃபு டிசைட் பண்ணோம், மேலே போய் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம ஓரளவுக்கு 50% கம்ப்ளீட் பண்ணுறோம். இதுதாங்க லயன் பாத்தோட மெயின் என்ட்ரன்ஸு. இதோட ஷேப் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா, ஒரு லயனு வந்து அதோட பாதத்தை வச்சு உட்காந்துட்டு இருக்க மாதிரி தான் இதோட ஹோல் பாறையோட அரேஞ்ச்மெண்ட்டு இந்த லயன் உட்காந்துட்டு இருக்க மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஒரு 600 ஸ்டெப் நீங்கள் கடந்து வந்துட்டீங்கன்னு அர்த்தம். இதுக்கப்புறம் இன்னும் 600 ஸ்டெப்ஸ் மேலே இருக்குது. இதுக்கப்புறம் ஸ்டெப்ஸ் தான். இதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியலாக வந்து மெட்டலில் படிக்கட்டு ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த மெட்டல் படிக்கட்டு ஏறுறது ரொம்ப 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 ரிஸ்க்கான விஷயமும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஏறணும். ஏன்னா அந்த ஸ்டெப்ஸை வந்து பாறைகளில் தொலை போட்டுட்டு அப்படியே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஆர்டிஃபிஷியலாக ரெடி பண்ணியிருந்தாங்க. 1982 தான் பார்த்தீங்கன்னா யுனெஸ்கோ வந்து கலை அண்டு கலாச்சார முக்கியத்துவம் பகுதியாக சிறப்புமிக்க இடமா இந்த சிகிரியாவை அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் ரொம்ப கஷ்டங்க, வித்துனால சுத்தமாக நடக்கவே தூக்குப்பா தூக்குப்பான்னு சொல்லிட்டு இருந்தான்.
ஹாய் வித்துன்.
அவனை ஏதோ இது பண்ணி ஏற வச்சுட்டோம். குழந்தை பையன் எவ்வளோ டயர்ட் ஆகிட்டான் பாருங்க. அவனால் சுத்தமாக முடியல. கடைசியாக எண்டில் போகும்போதெல்லாம் வித்துனால சுத்தமாக முடியலை. அப்பா தூக்குப்பா தூக்குப்பான்னு சொல்லிட்டு இருந்தான். ஏன்னா அங்கே அந்த அந்த ஸ்டெப்ஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தூக்கிட்டு குழந்தைய தூக்கிட்டு நடக்கிறதும் கஷ்டம். ஏன்னா நீங்கள் ஒரு கம்பியை கையில் பிடிச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் நடந்தால் தான் நடக்க முடியும். கொஞ்சம் மிஸ் ஆனாலும் கீழே வந்துடுவீங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டோம். வித்துன்னு கடைசி வரைக்கும் நாங்கள் வித்துனை தூக்கவே இல்லை. அவனே 1200 படிக்கட்டையும் நடந்தான். ஸோ நாங்கள் வந்து மேலே வந்துட்டோம். இங்கேருந்து பார்க்குறதுக்கே வாவ், அந்த வியூவே வேறு லெவலில் இருந்துச்சுங்க. இங்கேருந்து ஆக்சுவலாக இந்த சிகாரி மலை குன்றுலேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்ரீலங்காவில் இருக்க எல்லா ஃபாரஸ்ட்டையும் பார்க்கலாம். ஹோல் ஸ்ரீலங்காவோட ஃபாரஸ்ட்டையும் வந்து இந்த மலையிலேருந்து நீங்கள் பார்க்கலாம். ஆனால் இங்கே மேலே வந்ததுக்கப்புறம் இங்கேருந்து ஸ்ரீலங்காவோட வியூவை பார்க்குறதுக்கு வா சொல்லவே முடியாதுங்க. அந்தளவுக்கு அந்த வியூ வந்து சூப்பராக இருக்கும். இங்கே ரெண்டு விதமான பேலட்ஸ் இருக்கும். ஒன்று upper palace and lower palace. Upper palace வந்து ராஜா தங்குறதுக்கான இடமாகவும், லோயர் பேலட்ஸ் வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் அண்ட் கார்டனிங் பர்பஸுக்காகவும் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. வந்துட்டு இங்கே இருக்க பாருங்கள், எல்லாம் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருக்காங்களா. இதுதான் வந்து 1199வது படிக்கட்டு, 1200வது படிக்கட்டு. இங்கே தான் எல்லாருமே ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே எடுத்திருந்தாங்க. நாங்களும் எடுத்தோம். ரொம்ப அழகாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு ஒரு ஜாலியில் வித்துன்னு பயங்கரமாக கற்றுனோம். நாங்கள் எல்லாருமே நல்லா கற்றுனோம். ஜாலியாக பயங்கரமாக என்ஜாய் பண்ணோம். அப்புறம் இங்கே ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்குது பாருங்கள். இந்த ஸ்விம்மிங் பூல் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நீச்சல் குளம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 90 அடி நீளமும் 60 அடி அகலமும் கொடுக்கணும் அந்த ஸ்விம்மிங் பூலு. 7 அடி ஆழம் கொண்ட ஸ்விம்மிங் பூலு. அந்த ஸ்விம்மிங் பூல் பார்த்தீங்கன்னா வெறும் பாறையை குடஞ்சி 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 நோண்டி நோண்டி எடுத்துகிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம உளியால் குத்தி குத்தி எடுத்தால் அந்த அந்த வடுகு இருக்குல்ல, அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. நம்ம ஐஸ்கிரீம் க்யூபை எப்படி தேய்ச்சி எடுத்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அந்த ஸ்விம்மிங் பூலோட அரேஞ்ச்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா ஐஸ் க்யூப் கியூபால் வழிச்செடுத்த மாதிரி அந்த ஸ்விம்மிங் பூலை செஞ்சுருப்பாங்க. அந்த காலத்தில் அந்த ஸ்விம்மிங் பூலை எப்படி பண்ணாங்களோ நம்மளுக்கு சத்தியமாக கெஸ்ஸு கூட பண்ண முடியலங்க. அந்த அளவுக்கு அந்த ஸ்விம்மிங் பூல் இருக்கும். அதே மாதிரி எந்த அளவுக்கு மழை பெஞ்சாலும் அந்த ஸ்விம்மிங் பூல் மட்டும் ஓவர் ஃப்ளோ வந்து ஆகவே ஆகாதான். அந்த அளவுக்கு வந்து அதோட வடிகால் வந்து செம்மையாக வச்சுருப்பாங்களாம் அரேஞ்ச்மெண்ட்ஸு. அதே மாதிரி இந்த கோட்டையில் கிட்டத்தட்ட ஒரு 30 லட்சத்துலேருந்து 50 லட்சம் செங்கலை வச்சு செஞ்சுருக்காங்க. அந்த செங்கல் எப்படி கீழேருந்து கொண்டு வந்தாங்க, அதை எப்படி நம்மளால் கெஸ்ஸே பண்ண முடியல. அந்த அளவுக்கு அந்த செங்கல் அங்கேருந்து கொண்டு வந்திருப்பாங்க, கொண்டு வந்து கட்டியிருப்பாங்க. அதே மாதிரி அந்த இடத்துல நிறையா வந்து நீங்கள் அதே மாதிரி இங்கே மேலே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு படிக்கட்டும் பார்த்தீங்கன்னா பளிங்கல்லால் செஞ்சுருப்பாங்க. இந்த பளிங்கல் வந்து பார்த்தீங்கன்னா பாறையிலேருந்து கட் பண்ணி எடுக்கிறது தான். ஆனால் இந்த பளிங்கல் வந்து இந்த ஓல் சிகிரியா இடத்துலையே இந்த பளிங்கல் வந்து அவைலபிள் இல்லையா. ஆனால் அந்த பளிங்கல் எங்கேருந்து கொண்டு வந்து எப்படி கட்டி அதை எப்படி மேலே ஏற்றி கட்டினாங்கன்னு தெரியல. மேலே ஃபுல்லாக டாப்பில் பார்த்துட்டு இப்போ இறங்கும் போது பார்த்திங்கன்னா இதுதான் வந்து மிரர் வாலுக்கு போகக்கூடிய வழி. இப்போ இந்த வழியாக தான் மிரர் வாலை பார்த்துட்டு மிரர் வாலெல்லாம் இங்கே தான் வந்து இந்த ஃபொரஸ்கோஸ் அந்த பெயிண்டிங்கெல்லாம் இங்கே தான் வந்து இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே அப்படியே ஒரு இதோட ஸ்டெப்ஸு பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு 90 டிகிரியில் அப்படியே செங்குத்தாக இருக்கும்.
This wall, like this narrow you look like going there. You going to spare a jack and see there?
Okay, this full wave painting வருமாமா?
The painting over there, going up, up, down this side over here.
ஐயோ.
இந்த வகை பொரோஸ்கோ பெயிண்டிங் பார்த்திங்கன்னா வேர்ல்டில் 2 இடத்துல தான் இருக்குது. அதில் ஒரு இடம் வந்து சிகிரியா. இதில் மொத்தம் ஒரு 500 பெயிண்டிங் கிட்ட வரைஞ்சிருந்தாங்க அந்த காலத்தில். இப்போ வந்து 22 பெயிண்டிங்ஸ் தான் அவைலபிள் இருக்குது. மற்ற பெயிண்டிங்லாம் எல்லாமே வந்து அழிஞ்சு போயிடுச்சு. இந்த பெயிண்டிங் வந்து நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக வரைகிற மாதிரி வரைஞ்சிருக்க மாட்டாங்க. இந்த பெயிண்டிங் வந்து பார்த்திங்கன்னா வைக்கோ, உமி, களிமண், தாவர பசை, அப்புறம் தாவர நார்கள்லாம் இருக்குது. அது ப்ளஸ் சுண்ணாம்பு, இதெல்லாம் வச்சு தான் இந்த பெயிண்டிங்கை வரைஞ்சிருப்பாங்க. இங்கே இருக்க எல்லா வகை இந்த வகை பெயிண்டிங் எல்லாமே பார்த்திங்கன்னா மேற்பகுதியை மட்டும் எக்ஸ்போஸ் ஆகவும் கீழ்ப்பகுதி வந்து மேகங்களால் சூழ்ந்த மாதிரி கவர் பண்ண மாதிரி தான் அந்த பெயிண்டிங்ஸ் எல்லாம் வரைஞ்சிருப்பாங்க. அப்படியே பெயிண்டிங்ஸ்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நானும் வித்தனும் கீழே இறங்க ஆரம்பித்தோம். அப்படியே இறங்கி ஆகிட்டு இருக்கும்போது வழியில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் திடீர்னு அவ்வளோ பெரிய மலைப்பாம்பை கழுத்து மலை போட்டு இருந்தார். பார்க்குறதுக்கு நல்லா தான் இருந்துச்சு. இது இன்னொரு வாசல்னு சொல்லுவாங்க. இது வந்து கோப்ரா வாசல். பார்த்தீங்கன்னா கோப்ரா என்ட்ரன்ஸு டோட்டலாக 3 என்ட்ரன்ஸ் இருக்குது. ஒன்று கோப்ரா என்ட்ரன்ஸு, இன்னொன்று லைன் பாத் என்ட்ரன்ஸ், இன்னொரு என்ட்ரன்ஸ் பார்த்தோன்னா அந்த குரோக்கடைல் என்ட்ரன்ஸ். அந்த என்ட்ரன்ஸ் வழி நம்ம வரலை. ஆக்சுவலாக நம்ம இப்படி வரும்போது 2 என்ட்ரன்ஸ் தான் பார்ப்பீங்க. ஒன்று கோப்ரா என்ட்ரன்ஸு, இன்னொன்று லைன் பாத் என்ட்ரன்ஸ். மொத்தம் இது வந்து ரியலாக சிகிரியா வந்து எல்லோரும் பார்க்க வேண்டிய பிளேஸு. ரொம்ப அற்புதமான பிளேஸு. எல்லோரும் பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். எங்களுக்கு இந்த ட்ரிப்லேயே ரொம்ப பிடிச்சது இந்த சிகிரியாவோட ட்ரிப்பு தான்.
வீடியோ லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, share பண்ணுங்க.
அவ்வளோ அட்வென்ச்சராக சூப்பராக இருந்துச்சு. Thank you for வாட்சிங்.
Bye friends.